இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த உலகத்தில் கடன் இல்லாத மனிதர்களே யாரும் இல்லைன்னு சொல்லலாங்க. சராசரியாக நடுத்தர வர்க்கத்தில் வாழக்கூடிய மனுஷங்களிலிருந்து கோடி கோடியாக சம்பாதித்து தொழில் செய்யக்கூடிய தொழிலதிபர்கள் வரைக்குமே பணக்காரர்கள் வரைக்குமே கடன் வாங்கி தான் தங்களுடைய வாழ்க்கையை ரொட்டேஷனில் நடத்திட்டு வராங்க. எவ்வளவு பெரிய தொழில் செய்யவராக இருந்தாலும் சரிங்க, அந்த தொழிலுக்கான முதலீட்டை கடன் வாங்கி தான் அவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நமக்கு தான் கடன் இருக்குது, நாம தான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு வரங்கிறதெல்லாம் இல்லைங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கடன் இல்லாத மனுஷங்களே இல்லைங்க. கடன் வாங்கி தான் தங்களுடைய வாழ்க்கையவே நடத்திட்டு வராங்க. கடன் வாங்குவது தவறு இல்லைங்க. கடன் வாங்கும்போது அளவோட வாங்க வேணும். எந்த பிரச்சனையுமே வராத அளவுக்கு நம்ம கடன் வாங்குவது ரொம்பவே நல்லது. சரி, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவர வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு சின்ன சின்ன பரிகாரம் செஞ்சால் போதுங்க. இது ரொம்பவே எளிமையான பரிகாரம் தான், ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வசம்பு. பெரும்பாலும் இந்த வசம்பு பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்படி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரோட்டோர வீதிகளில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா கடை போட்டு விற்பனை செஞ்சுட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட கேட்டாலும் இருக்கும். அந்த கடையிலையும் கிடைக்கலையா, பேரம் பேசாமல் உங்களுக்கு எங்கே வசம்பு கிடைக்குதோ அங்கே வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவருவதற்கு இந்த எளிமையான பரிகாரத்தை எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் மண் அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அந்த மண் அகல் விளக்கை ஒன்று எடுத்துக்கங்க. அந்த மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் போட்டு திரி போட்டு அதில் தீபம் ஏற்ற வேணும். அந்த தீப சுடரில் நெருப்பில் இந்த வசம்பை கொண்டுட்டு போய் நீங்கள் சுட்டுக்கங்க. இந்த வசம்பு கருப்பு நிறமாக மாற தொடங்கும். இப்போது இந்த வசம்பு கருப்பு நிறமாக இருக்குது இல்லையா, அந்த கரு நிறத்தை எடுத்துட்டு காகிதத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனையை நீங்கள் எழுத வேணும். வசம்பை பேனா போல் நீங்கள் நினச்சிட்டு பேப்பரில் எழுதுனீங்கன்னா அந்த கறி பேப்பரில் ஒட்டி எழுத ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒருத்தரிடம் நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை சீக்கிரமாக திருப்பி தர வேணும், இல்லைன்னா சீக்கிரமாக தீர்ந்து விடணும். அந்த வெள்ளை காகிதத்தில் நீங்கள் எழுதி உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு அந்த பேப்பரை நான்காக மடித்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் போட்டுட வேணும். அதில் பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு போட்டு மூடி வைக்க வேணும். அப்படியே வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் யார் கைக்கும் எட்டாத இடத்துல கொண்டு போய் நீங்கள் அந்த பேப்பரை வைக்க வேணுங்க. அதற்கு பின்னாடி நீங்கள் வாங்கின கடனை திருப்பி தருவதற்கான முயற்சிகளை நீங்கள் செஞ்சுட்டு வர வேணும். இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பணம் எந்த ரூபத்திலையாவது உங்கள் கைக்கு வர தொடங்குங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் உங்களோட கடனை நீங்கள் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருவீங்க. இல்லைன்னா உங்களால் முடிஞ்சிச்சுன்னா மொத்தமாக கூட உங்களுடைய கடனை கொடுத்துருவீங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த பரிகாரம் சீக்கிரமாக பலனை கொடுக்கும். சில பேருக்கு இந்த பரிகாரம் செஞ்சாலும் பலன் கிடைக்காது. ஒரு சில கஷ்டங்களை கடந்து தாங்க அதனுடைய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியை கைவிடாதீங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரு முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் உங்களோட கடனை நீங்கள் திருப்பி கொடுத்து விடலாங்கிற முயற்சியை நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருப்பீங்க. இப்படி செய்வதனால நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனையானது சீக்கிரமாகவே தீர்ந்து விடுங்க. உங்களுடைய கடனை நீங்கள் சீக்கிரமாக திருப்பி தருவதற்கான உடனடியாக ஒரு வழியும் கிடைக்குங்க. இப்படி செஞ்சுட்டு வருவதனால உங்கள் கடன் பிரச்சனையானது தீர்ந்து விடுங்க. நீங்கள் கடனை திருப்பி கொடுத்த பின்னாடி பாட்டிலில் இருக்கக்கூடிய பேப்பரை நெருக்கு நெருப்பில் நீங்கள் பொசுக்கி விட வேணுங்க. அந்த கரியை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தண்ணீரில் கரைக்க வேணும். இந்த பரிகாரமாக இருந்தாலுமே இது ஆன்மீகம் சார்ந்தது தாங்க. குல தெய்வத்தை நினைத்து இதை செய்பவங்களுக்கு நிச்சயமாக அதனுடைய பலன்கள் கிடைக்கும். நீங்களும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக அதனுடைய பலன்கள் கிடைக்கும். ஒரு குடும்பத்தில் பொருளாதார நிலைமை சரியாக இருந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய பிரச்சனை வராதுங்க. இன்னும் சரியாக சொல்லணும்னா பிரச்சனைகளே வராதுன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருவருடைய தேவை நிறைவேறாமல் போகும்போது தாங்க அவங்களுக்குள்ள மனக்கசப்பு, தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை சச்சரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பண பிரச்சனையானது குடும்பத்தை மட்டும் இல்லாமல் வெளி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய உறவுகளையும் நண்பர்களையும் கூட பெரிய அளவில் பாதிக்குங்க. இந்த பணத்தடையை நீக்கி பண வரவை அதிகரிக்க செய்ய ஒரு அற்புதமான எளிய பரிகார வழிபாட்டு முறையை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டு முறையும் செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல பணம் தங்க வேணும்னாலும் சரி, பண வரவு நமக்கு அதிகரிக்க வேணும்னாலும் சரி, இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம சரியாக செஞ்சுட்டு வர வேணுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா எதிர்மறையான ஆற்றல்களானது நம்மிடம் இருக்கக்கூடாதுங்க. அந்த எதிர்மறையான ஆற்றல்களானது முற்றிலுமே நம்மை விட்டு விலகி இருக்க வேணும். மற்றொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை நன்மையும் நன்மை சுற்றி இருக்க வேணுங்க. இந்த இரண்டுமே செய்யக்கூடிய எளிமையான பரிகாரத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுவரை இருந்து வந்த பணத்தடையை நீக்கி பண வரவை அதிகரித்து கொடுக்க வசம்பு முக்கிய பங்கு வகிச்சிட்டு வருதுங்க. இந்த வசம்பிற்கு எதிர்மறையான ஆற்றல்களை முழுவதுமாக நீக்கக்கூடிய தன்மை அதிக அளவில் இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம முறையாக பயன்படுத்திட்டு வந்தோம்னா நம்முடைய பண பிரச்சனையானது சரி செய்ய முடியுங்க.
முதலாவதாக பார்த்தீங்கன்னா வசம்பை நம்ம அடிக்கடி உள்ளுக்குள்ளே எடுத்து வைக்க வேணுங்க. அதாவது வாரம் ஒரு முறையோ இல்லைன்னா இரண்டு முறையோ கொஞ்சமாக தேனில் கலந்து நம்ம வசம்பை சாப்பிட வேணும். இதன் மூலமாக நம்முடைய ஆரோக்கியமானது சீராகுவது மட்டும் இல்லாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களானது நம்மை விட்டு விலகி விடுங்க. ஒரு வித ஜனன வசியம் பண வசியத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையானது நமக்குள்ள அதிகரிக்கும்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் ஒரு முக்கியமான காரியத்துக்கு போகிறீங்க, ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வசம் வந்துச்சுன்னா அந்த வசம்பை கொஞ்சமாக நெய்யில் தொட்டு நெருப்பில் காட்டுனீங்கன்னா மை போல் வருங்க. அந்த மையை எடுத்து உங்களுடைய நெற்றியில் வச்சுக்கொண்டு போனீங்கன்னா நீங்கள் போகக்கூடிய காரியமானது அனைத்துமே வெற்றியில் தான் முடியுங்க. அதே போல் இன்னொரு பரிகாரத்தையுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு துண்டு வசம்பு, ஒரு கொத்து அருகம்புல் ரெண்டையுமே ஒன்றாக சேர்த்து மாலை போல் நீங்கள் கட்ட வேணும். இந்த இரண்டு மாலையும் உங்களோட வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்க வேணும். பூஜை அறையில் வைக்க விருப்பம் இல்லாதவங்க உங்களுடைய நிலைவாசப்படியில் வைக்கலாங்க. இல்லைன்னா வரவேற்பு அறையில் கூட நீங்கள் வைக்கலாங்க. நீங்கள் இந்த வசம்பை கொண்டு போய் உங்கள் வீட்டில் எங்கே வச்சாலும் சரிங்க, இந்த வசம்போட மனமானது உங்கள் வீட்டை சுற்றியுமே பரவி இருக்க வேணும். இதே போல் விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லானது நவ கிரகங்களையும் கட்டுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கும். அதனால் இந்த இரண்டையுமே ஒன்று சேரும்போது வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியானது விலகி விடுங்க. கிரக கோளாறு போன்ற பிரச்சனை இருந்தாலுமே அது நீங்கி பண வரவானது அதிகரிக்க தொடங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்குங்க. வசம்பு ரொம்ப நாள் வரை காயாமல் அப்படியே இருக்க வேணுங்க. ஆனால் அருகம்புல் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே காஞ்சி போயிடும். அதனால தான் மாதத்தில் ஒரு முறை இந்த மாலையை எடுத்துட்டு வசம்பை தனியாக எடுத்து வைக்க வேணும். அதற்கு பிறகு அருகம்புல்லை கால் படாத இடத்துல கொண்டுட்டு போய் நீங்கள் போட்டு விடுவது ரொம்பவே நல்லது. மீண்டும் இதே போல் வைத்து அருகம்புல்லை சேர்த்து மாலையாக கட்டி உங்கள் வீட்டில் வைக்க வேணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பண பிரச்சனையானது விலகி விடுங்க. வசம்பு எப்போது நிறம் மாறி மனம் கம்மியாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அப்போ நீங்கள் அந்த வசம்பை எடுத்துட்டு நீங்கள் புதிய வசம்பை மாற்றிக்கொள்ளலாங்க. இப்படி நீங்கள் செய்வதனால பண ஈர்ப்பு மற்றும் ஜனவசியத்தையும் உண்டாக்கும். அதே போல் தீய சக்திகள் எதிர்க்கக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க, நல்ல பலன்களை உங்களால் பெற முடியும். கடன் பிரச்சனை தீர இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக கடன் பிரச்சனையானது தீர்ந்துவிடும். நீங்கள் தினமும் காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு மணி இருக்கக்கூடிய நேரத்தில் ஏலக்காய் கிராம்பு பரிகாரம் நீங்கள் செய்யலாம். இதற்கு வெற்றிலையும் தேவைப்படுதுங்க. வெற்றிலையோடைய நுனிப்பகுதி கூர்மையாகவும் அதே சமயத்தில் காம்பினை பிரித்து எடுக்காமலும் இருக்க வேணும். இப்போது நீங்கள் வெற்றிலையை சுத்தம் செய்ய வேணும். மூணு ஏலக்காய் மூணு கிராம் போன்றவற்றை வைத்து நன்றாக நீங்கள் அந்த வெற்றிலையோடு மடிக்க வேணும். அதற்கு பிறகு இதை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்ய வேணுங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய கண் பார்வை அதிகமாக படக்கூடிய இடத்துல இல்லைன்னா நம்மளுடைய மணிப்பிரசில் கூட நம்ம வச்சுக்கலாங்க.
ஆனால் வெற்றிலை, ஏலக்காய், கிராம்பு இந்த மூன்றையுமே நீங்கள் தினமுமே மாற்றி மாற்றி வைக்க வேணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெத்தலை அப்படியே இருந்துச்சுன்னா அழுகிரும், இல்லைன்னா காஞ்சி போயிடும். அதனால தான் இந்த பொருட்களை மாற்றி வைக்க வேணும்னு சொல்லப்படுது. இப்படியே நீங்கள் தொடர்ந்து கொஞ்ச நாள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனையானது முழுமையாக முடிந்து விடுங்க. இந்த பதிவில் நாங்கள் அதிகமாக கடன் வாங்கிட்டோம், கடன் பிரச்சனையிலிருந்து எப்படி வர வேணும் அப்படின்னு தெரியாதவங்க இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக உங்கள் கடன் பிரச்சனையானது தீர்ந்துவிடும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட குலதெய்வத்தோட பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.